ஹாய் கைஸ், பயிற்சி ஒன்று புள்ளி அஞ்சில் மூணாவது கணக்கு. F of x equal to two x minus ஒன்று, g of x equal to x plus one by ரெண்டு எனில் f dot g equal to g dot f equal to x என காட்டுக அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது f of x sorry f dot ஜியோட value எக்ஸாக இருக்கணும், ஜி டாட் எஃபோட வேல்யூ எக்ஸாக இருக்கணும் அப்படிங்கிறதா கணக்கு. So first f dot g கண்டுபிடிச்சிருவோமா? வழக்கம் போல தான். அதாவது ஏற்கனவே ரெண்டு கணக்கு பார்த்துட்டோம். பயிற்சி ஒன்று புள்ளி அஞ்சில் மொதல் கணக்கு, ரெண்டாவது கணக்கு. அதில் எவ்வளோ தெளிவாக சொல்லிட்டோம் எஃப் டாட் ஜி எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது. இதுலேயும் சொல்கிறேன் பாருங்கள். எஃப் டாட் ஜி அப்படிங்கிறது என்னவா மாறும்? எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸாக மாறும். ஓகேங்களா? இப்போ ஜி ஆஃப் எக்ஸோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க கேள்வியில், அந்த வேல்யூ எடுத்து இந்த இடத்துல எழுதணும், அவ்வளோதான். இப்போது எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸோட வேல்யூ என்ன இருக்குது? X plus one by two, கரெக்டுங்களா? இங்கே தானே இருக்குது, x plus one by two இருக்குது. அந்த வேல்யூ எடுத்து அப்படியே இங்கே எழுதியாச்சு. எழுதுனதுக்கப்புறம் இது எஃப் ஆஃப் எக்ஸ் வடிவத்துக்கு மாறுது. இங்கே இந்த வடிவத்துக்கு மாறிடுச்சு. ஸோ இப்போ இந்த ஈக்குவேஷன் வடிவத்துக்கு இதை மாற்றணும். இங்கே எக்ஸ் இருக்க இடத்துல இங்கே எக்ஸ் இருக்குது. ஸோ இங்கே எக்ஸ் இருக்கிற இடத்துல எக்ஸ் ப்ளஸ் ஒன் பை டூன்னு இருக்குது. அப்போது இந்த எக்ஸுக்கு பதிலாகவும் அந்த x plus one by two எழுதணும், அவ்வளோதான். மற்றபடி அதில் எந்த சேஞ்சும் இல்லை. அங்கே ஃபஸ்ட்டு ரெண்டு இருக்குது, அந்த ரெண்டு அப்படியே போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் x plus one by two minus ஒன்று, கரெக்டுங்களா? இங்கே பாருங்கள், இங்கே எக்ஸ் இருக்கிற இடத்துல மட்டும் இந்த வேல்யூ எழுதிட்டேன். அதுக்கு முன்னாடி இருக்கிற ரெண்டும் அதுக்கு பின்னாடி இருக்கிற மைனஸ் ஒன்றும் அப்படியே இருக்குது, எந்த சேஞ்சும் பண்ணல. சரிங்களா? இப்போ அடுத்தது இது என்ன எப்படி சுருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டும் இந்த எக்ஸ் ப்ளஸ் ஒன் பை ரெண்டும் பெருக்கல்ல தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த ரெண்டுக்கும் ரெண்டுக்கும் கேன்சல் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த ரெண்டுக்கும் ரெண்டுக்கும் கேன்சல் பண்ணிக்கலாம். கேன்சல் பண்ணது போக மீதி என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று, கரெக்டுங்களா? வெளில இருக்கிற மைனஸ் ஒன்று. ஸோ இப்போ இந்த ப்ளஸ் ஒன்றுக்கும் மைனஸ் ஒன்றுக்கும் கேன்சல் பண்ணிக்கலாம். மீதி இருக்கிறது எக்ஸு. ஸோ இப்போ எஃப் டாட் ஜி வந்து நம்ம எக்ஸ்ன்னு காமிச்சிட்டோம். ஓகேங்களா? ஸோ ஈக்குவேஷன் ஒன்றுன்னு பேர் கொடுத்து வச்சுப்போம். அதே மாதிரி அடுத்து ஜி டாட் எஃப் கண்டுபிடிச்சிடும். G dot f G dot f அப்படின்னு என்ன ஆகும்? ஜி ஆஃப் எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு கணக்கு மாறும். G of f of x அப்படின்னு மாறும். இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் வேல்யூ என்ன இருக்குது? டூ எக்ஸ் மைனஸ் ஒன்று இருக்குது. இந்த டூ எக்ஸ் மைனஸ் ஒன்று கொண்டு வந்து இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணணும், அவ்வளோதானே. Equal to g of two x minus ஒன்று ஈக்குவல் டு இப்போ ஜி ஆஃப் எக்ஸ் வடிவத்துக்கு கணக்கு மாறிடுச்சு. ஸோ இந்த வடிவத்துக்கு திரும்பவும் கணக்கை மாற்றணும், அவ்வளோதானே. மாற்றிடுவோமா? இப்போ இந்த எக்ஸ் இருக்கிற இடத்துல இந்த டூ எக்ஸ் மைனஸ் ஒன்று அப்ளை பண்ணணும். இப்போ பாருங்களேன், டூ எக்ஸ் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று டிவைடட் பை ரெண்டு, கரெக்டுங்களா? அந்த எக்ஸ் இருக்கிற இடத்துல மட்டும் இந்த டூ எக்ஸ் மைனஸ் ஒன்று நான் அப்ளை பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற இந்த ப்ளஸ் ஒன்னையும் எழுதிட்டேன், டிவைடில் இருக்கிற ரெண்டையும் எழுதிட்டேன், கரெக்டாக? ஓகேங்களா? இப்போ அடுத்த ஸ்டெப்பில் டூ எக்ஸ் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று டிவைடட் பை ரெண்டு, ஓகேங்களா? இப்போ இந்த ப்ளஸ் ஒன்றுக்கும் மைனஸ் ஒன்றுக்கும் கேன்சல் ஆகிடுமா? மீதி இருக்கிறது என்ன இருக்குது? Equal to two x divided by டூன்னு இருக்குது. இப்போ தான் இந்த ரெண்டுக்கும் ரெண்டுக்கும் கேன்சல் பண்ண முடியும். முன்னாடி இந்த ரெண்டுக்கு ரெண்டுக்கும் கேன்சல் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா இங்கெல்லாம் கூட்டல் விதியின் அடிப்படையில் கூட்டல் கழித்தெல்லாம் நம்பர் இருக்குது. அப்போ தனியாக போய் ஒரு ரெண்டை மட்டும் நம்ம கேன்சல் பண்ண முடியாது. இப்போ அந்த ஒன்று ஒன்று கேன்சல் ஆகி மீதி ரெண்டு மட்டும்தான் இருக்குது. ரெண்டு எக்ஸ் மட்டும்தான் இருக்கும்போது இந்த ரெண்டை கேன்சல் பண்ணிக்கலாம். கேன்சல் பண்ணால் என்ன வருது? ஈக்குவல் டு எக்ஸு. இது என்ன மதிப்பு? ஜி டாட் எஃபோட மதிப்பு. இது ஈக்குவேஷன் ரெண்டு.
அப்போது ஈக்குவேஷன் ஒன்று ரெண்டு ரெண்டுத்தையுமே பார்த்தாச்சுன்னா கேள்வியில் என்ன சொல்லியிருந்தாங்க? எக்ஸ்ன்னு தான் காட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ ஈக்குவேஷன் ஒன்று மற்றும் ரெண்டிலிருந்து F dot G equal to G dot F equal to X என காட்டப்பட்டது. That's all, அவ்வளோதான்.